இந்த வருஷம் இது ஒரு முக்கியமான வேலை, ரொம்ப பெரிய வேலை இதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சரத்துக்கிட்ட வரும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லாட்ஜு மாதிரி பெரிய ரூமுங்க தான் ஃபுல்லாக. நாலு மாடி பில்டிங். அப்படியே கீழே சர்வீஸ் ஏரியா அப்படியே போயிட்டு மேலே ப ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு ரூம் இருக்குது. அப்படியே ஒரு ரூம்பு, கிச்சனு, லெட்டின் பாத்ரூம்பு அப்படியே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மகா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ நம்ம உறவுகளுக்காக அனைவருக்கும். கப்போர்டு இப்போ தான் வேலை. ரெண்டு ஃப்ளோரு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஒரு ஃப்ளோரு ரூப்பு போட்டு பிரிச்சிருக்கோம். இன்னொரு ஃப்ளோரு லிண்டல் லெவலில் நிற்கிது. மொத்தம் நாலு ஃப்ளோரு. இந்த வருஷம் பெரிய வேலை இதுதான். உங்கள் முருகன் மேஸ்திரி. வரண்டா அப்படியே நடவாத அங்கிட்டு ஒரு போர்ஷனு, அது லாஸ்ட்டாக ரெண்டு லெட்டின் பாத்ரூமு, கிச்சனு. அப்படியே வரண்டா போனால் அடுத்த என்ன நெக்ஸ்ட் ஃப்ளோரு சென்ட்ரிங் போட்டு போட்டு சென்ட்ரிங் க்ளீன் பண்ணியிருக்கு. இன்னும் ஃபினிஷிங் முடியலை. ஒவ்வொரு portion hall, kitchen, latrine bathroom, இதில் ஒரு அஞ்சு போர்ஷனு. ஹாஸ்டல் மாதிரிங்க, ஹாஸ்டல் ஆக்சுவலாக Chengalpattu Kanchipuram high road site. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து ஒரு பெரிய பில்டிங்கு இந்த வருஷம் போய்கிட்டு இருக்குது. அது வரைக்கும் ஒரு பத்து சவரம் பதினஞ்சு சவரம் இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வட்டம் தான் ஒரு நாற்பது சவரத்துக்கிட்ட, நாற்பது ஐம்பது சவரம் வரும். இன்னும் ஃபைனல் மெஷர்மெண்ட்டு பண்ணலை. இது நாலாவது ஃப்ளோரு, லிண்டல் லெவல் போய் நிற்கிது. லிண்டல் மட்டும் நெக்ஸ்ட்டு இது ரூப் அடிக்கிறோம். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வெயிட்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. அப்படியே ரூம்பு, கிச்சனு, லெட்டின் பாத்ரூம்பு. இது இதில் ரெண்டு போர்ஷன் வரும். ரெடி பண்ணணும் இது. அது ஆக்சுவலாக ஏசிசி ஸ்லாப்பில் ரெடி பண்ணுவோம் அதை. இது வந்து கல், ரெண்டு அடி கல் இருக்குல்ல, ஏசிசி பிளாக். வெயிட்டு கம்மியானது. வெயிட்டை குறைக்கிறதுக்காக இந்த கான்செப்டில் இந்த வேலை பண்ணியிருக்கிறோம். நாலு ஃப்ளோரு. உங்கள் முருகன் மேஸ்திரி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வணக்கங்க.
ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், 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 வணக்கம்.